பக்தி மனம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது 1400 வருட பழமையான சிவன் கோயில்தான். அதை சிறப்பை பற்றி அக்கோயிலின் அர்ச்சகரே கூறப்போகிறார். வாருங்கள், இந்த வீடியோவில் அதை பற்றி காண்போம்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஐயா நமஸ்காரம் ஐயா. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பல்லவர் கால குடவரை கோவில். 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பல்லவர் காலத்தில் வாழ்ந்த ஒரு சிற்றரசர், மகேந்திர பல்லவர் காலத்தில் வாழ்ந்த சந்திராதித்ய மன்னர் என்னும் பெயர் கொண்ட மன்னர் நீங்க பார்க்கக்கூடிய இந்த சிவபெருமான் கோவிலை கொடைஞ்சு செய்திருக்கார். மற்ற கோவிலில் பார்த்தீங்கன்னா சுவாமியை வெளியில செய்து எடுத்துட்டு வந்து உள்ள பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இருக்கிற பாறையிலே, தாய்ப்பாறையிலே குடைஞ்ச சிறப்பு தான் இந்த கோயிலோட சிறப்பு. இந்த சிவன் பார்த்தீங்கன்னா சுமார் 1300 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையானவர். சிவன் பேரு பார்த்தீங்கன்னா மத்தலேஸ்வரர். அதுக்கப்புறம் வந்த சோழர் காலத்துல அம்பாளி நந்தியும் குடைஞ்சிருக்காங்க. அம்பாளோட பேர் பார்த்தீங்கன்னா பிரகநாயகி. இந்த ஆலயத்தினோட பேர் பார்த்தீங்கன்னா பிரகநாயகி சமேத மத்தலேஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் என்ன சிறப்புன்னா மூலவர் மேற்கு நோக்கி இருப்பாரு. மேற்கு நோக்கி நான் சிவனை பார்க்கறது நமக்கு பல ஆயிரம் சிவனை பார்க்கறதுக்கான ஒரு புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம நினைச்ச விஷயங்கள் வேண்டும் போது அங்க சீக்கிரமா நடக்குதுன்னு நமக்கு வரக்கூடிய பக்தர்கள் நல்ல சந்தோஷமா வேண்டிட்டு போனேன், நல்லபடியா நடந்ததுன்னு சொல்றாங்க. அதனால நமக்கு நினைக்கிற விஷயங்கள் இங்க வேண்டும்னா அது அவ்வப்போதே சீக்கிரமா ஒரு பலன் கிடைக்குதுன்னு நமக்கு முன்னாடி வரவங்களும் சரி எங்களோட முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. நந்தி என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா சிவன் அணைத்த நந்தின்னுவாங்க. எந்த தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நந்தி இருக்காது. நந்தியில சிவனோட அணைச்சிருக்கும், சிவன் அணைத்த நந்தின்னு இந்த மாதிரி வேற எங்கேயுமே இருக்காது. இந்த கோவிலை மிஸ் பண்ணாம வந்து பாருங்க கண்டிப்பா.
எந்த மாவட்டங்க ஐயா?
மேல்மலையனூர் மாவட்டம், மேலச்சேரி கிராமம், செஞ்சிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ல வந்துடும் சார்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
இது உங்களுக்கு செஞ்சி டிராவல்ஸ்னு போனீங்கனாலே அவங்க போட்டிருப்பாங்க சார், வீடியோ போட்டிருப்பாங்க. அப்படியே.
மேலும் இது போன்ற ஆலய தரிசனங்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா எந்த கோயிலை பற்றி டீட்டெயில்ஸ் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.